புதுச்சேரி மாநிலத்தில் நேற்று பெய்த மழையினால் வந்து காலாப்பட்டு தொகுதி உட்பட்ட பகுதியில் அதிகமான மழை நீர் வந்து கொட்டி தீர்த்துருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா முன்னே எங்களுக்கு வந்து இந்த க கணபதி செட்டி குளம், பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி ஆகிய மீனவ சமுதாய மக்கள் மற்றும் மீனவ சமுதாயம் இல்லாத மக்களுக்கும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடல் சீற்றத்தினால வந்து ரெண்டு ஆண்டு காலமாக கடல் அரிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கிட்டையும் மாண்புமிகு பாரத பிரதமர்கிட்டையும் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர்கிட்டையும் நாங்கள் வந்து கோரிக்கை வச்சோம். அது அடிப்படையில் முதல்ல வந்து முப்பது கோடி ரூபாய்க்கு நபார்டு வங்கி மூலியமாக பணிகள் ஆரம்பித்து ஒரு பதிமூணு கோடிக்கு வந்து இப்போ பணிகள் வேலை முடிஞ்சிருக்குது. மீதி பதினேழு கோடிகளுக்கு வேலை முடிஞ்சாதான் ஓரளவுக்கு எங்கள் மக்களை பாதுகாப்பு பண்ண முடியும். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே அந்த பில்டிங் வரைக்கும் தண்ணி அடிச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி தள்ளி போயிருக்குது. சில இடத்துல உள்ள அரிப்பு மாறி மா மாறுதலாக மாறி மாறி இருக்குது. அதனால் அது முழுமையான பணிகள் முடியணும். அது இல்லாமல் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடமும் நம்முடைய துணைநிலை ஆளுநர் மாண்புமிகு முதலமைச்சரிடம் கோரிக்கை வச்சுக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடிக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திருவொற்றியூரில் வந்து அந்த வேலைகள் செஞ்சுருக்காங்க, தூண்டில் வளைவு. அது மாதிரி எங்கள் நாலு ஊர் கிராம பகுதி மக்களுக்கும், ஏன்னா புதுச்சேரி மாநிலத்தில் மீனவ சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிற பகுதி பார்த்திங்கன்னா காலாப்பட்டு தொகுதியில் மீனவ சமுதாய மக்கள் அதிகமாக இருக்காங்க. அதில் அந்த மீனவ சமுதாய மக்களுக்கு அந்த தூண்டில் வளைவு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு தூண்டில் வளைவு செய்து கொடுத்தா தான் இந்த மக்களை முழுமையாக காப்பாற்ற முடியும். அதுக்காக அதனுடைய திட்ட அறிக்கை, அதாவது டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து ரெடியாக இருக்குது. மாண்பு துணைநிலை ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்குறோம். மாண்பு பாரத பிரதமர்கிட்ட இதை சம்பந்தமாக பேசி, ஏன்னா பெரிய ப்ராஜெக்ட் இது, அதுவும் கடலில் கொட்டணும்னு சொன்னால், சீற்றத்தில் கொட்டணும்னு சொன்னால் அது மத்திய அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் வாங்கணும். ஏன்னா நம்ம ரோடு போகிறதுலாம் மாநில அரசு பண்ணலாம், கடல் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இருக்கிறனால இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கத்திட்ட ஒப்புதல் வாங்கி தான் இந்த வேலையை செய்ய முடியும். அதனால் இந்த வேலைகள் அந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி தூண்டில் வளைவு இந்த மக்களுக்கு, காலாப்பட்டு தொகுதி மக்களுக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தான் செய்ய முடியும். அதனால் துணை ஆளுநர்கிட்டே சொல்லிக்கிறோம், முதலமைச்சர் சொல்லிக்கிறோம், விரைவாக இந்த வேலைகளை செய்து கொடுன்னு சொல்லிட்டு நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறோம். தொகுதி
நேற்று எவ்வளோ மழை பெஞ்சதுன்னா என்னென்ன பாதிப்புண்ணா?
நேற்று பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சென்டிமீட்டர் அளவுக்கு காலாப்பட்டு தொகுதி பகுதியில் மழை இது. அதனால் பார்த்தீங்கன்னா கணவச்சி ரோட்டில் அந்த குளம் ஃபுல்லாக அடித்து உள்ளே வந்துருக்குது. ராஜகோபால் நகரில் பல்வேறு வீடுகளுக்கு தண்ணி உள்ளே போயிருக்குது. அதே மாதிரி பார்த்தா கணேஷ் மகால் பக்கத்தில் முருகன் கோயில் மேலே இருந்த தண்ணி வந்து அங்கே பல்வேறு மீனவ சமுதாய மக்கள் குடியிருக்கிற பகுதியில் எல்லா வீட்லேயும் தண்ணி பூந்துருக்குது. அதெல்லாம் காலையில் வச்சு மோட்ரு வழியாக வச்சு அதை இறச்சி அதுக்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். மீண்டும் இந்த ரெண்டு மூணு நாளில் மழை வரும்னு சொல்லிக்கிறாங்க. காலாப்பட்டு தொகுதி சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் முறையில் பொதுப்பணித்துறையும் நம்முடைய வருவாய்த்துறை மாவட்ட ஆட்சியர் குலோத்தமன் அவர் தலைமையில் வருவாய்த்துறையும் தயார் நிலையில் இருக்கிறாங்க. ஏதாவது மக்களுக்கு எங்கேயாவது குடிநீர் தண்ணி ஏதாவது உள்ள வீடெல்லாம் பூந்தாலும் அதை சரி செய்து கொடுக்கறதுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தயார் நிலையில் இருக்கிறோம்.
மீனவர்களுக்கு என்ன?
ஆ மீனவர்களுக்கு வந்து இது மாதிரி இந்த ப- பார்த்தீங்கன்னா நாலு ஊரில் பார்த்தீங்கன்னா சின்ன காலாப்பட்டு பகுதியில் மீனவ சமுதாய மக்களுக்கு ஆ, போட்டு வலைலாம் வந்து மண்ணில் ஃபுல்லாக அடித்து தண்ணி உடஞ்சிருக்குது. அதுக்காக நான் வந்து துறையினுடைய இயக்குனர் அவர்களிடம் டைரக்டர் சொல்லியிருக்கிறேன். இப்போ அவங்க வந்து கணக்கெடுக்கிறாங்க. கணக்கெடுத்து மாண்புமிகு முதலமைச்சரும் மாண்புமிகு துணை ஆளுநரும் இந்த பகுதி மக்களுக்கு, ஏன்னா மழையெல்லாம் அதிக பாதிக்கப்படுற இயற்கை சீற்றத்தினால இப்போ எல்லா பகுதி நேரத்துலையும் சுனாமி வந்தாலும் நாங்கள் தான் பாதிக்கிறோம், தானே புயல் வந்தாலும் நாங்கள் தான் பாதிக்கிறோம், இப்போ புதுசாக வந்துக்கிற மழையினால் நாங்கள் தான் பாதிக்கிறோம். அதனால் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் வந்து மாண்புமிகு முதலமைச்சரும் கருணை அடிப்படையில் எங்கள் தொகுதி மக்களுக்கு இந்த போட்டெலாம் பாதிக்கப்பட்ட வலை மக்களுக்கு நிவாரணம் வழங்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கோம்.